ம் அதிகமான டேய் எங்கே காசு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பயிற்சி பந்தயத்தில் மொத்தம் நான்கு வண்டிகள். முதலாவதாக Kerala V M brothers Prem Chandru. போய்க்க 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 போடா. ஆ இரண்டாவதாக ஐந்து கோயில் சாமி துணை சர்வேஸ். ஸ்லோ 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 அப்படியே போ. ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. ஆ அப்படியே போ. ஆ போ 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 போய்க்க போய்க்க போய்க்க. இந்த மாடை விட்டுரு, அப்படியே விட்டுரு. நிப்பாட்டு நிப்பாட்டு ஓரமா அப்படியே நிப்பாட்டு. ஆ இரண்டாவதாக ஐந்து கோவில் சாமி துணை சர்வேஸ் ஓட்டி வருகின்ற சாரதி நிலவு சேட்டா பிரபு. மூன்றாவதாக கிடாரிப்பட்டி சுபிக்ஷா நாச்சியார். நான்காவதாக வல்லாளப்பட்டி கனகசபை நினைவாக செந்தாமரை காமாட்சி அம்மன் துணை வல்லாளப்பட்டி. கடுமையான போராட்டம். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கள்ளந்திரியா, கிடாரிப்பட்டியா, வல்லாளப்பட்டியா? கொஞ்சம் வேகமாக போய்க்க, கொஞ்சம் லைட்டாக போய்க்க. ஆ அப்படியே போ. இருக்கட்டும் இருக்கட்டும். ஓரம் கட்டி ஏற்றி நிப்பாட்டு. அந்த பக்கம் ஒரு பொட்டல் இருக்கும் பாரு, சும்மா நிப்பாட்டு. ஆ அப்படியே அந்த மாட்டுக்கு பின்னாடி போ, அந்த மாட்டுக்கு பின்னாடி போ போ போ. என்னடா கீரை கூறடா, என்னடா பண்ணிட்டு இருக்க?
நடுவில் வச்சுக்கிறேன். நான்காவதாக வல்லாளப்பட்டி கனகசபை நினைவாக செந்தாமரை காமாட்சி அம்மன் துணை. மூன்று வண்டிகளுக்கு இடையே கடுமையான போராட்டம். கள்ளந்திரியா, கிடாரிப்பட்டியா, வல்லாளப்பட்டியா? முதலாவதாக Kerala V M brothers Prem Chandru, இரண்டாவதாக ஐந்து கோவில் சாமி துணை கள்ளந்திரி சர்வேஸ், மூன்றாவதாக கிடாரிப்பட்டி சுபிக்ஷா நாச்சியார். கடுமையான போராட்டம் இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு. கள்ளந்திரியா, கிடாரிப்பட்டியா, வல்லாளப்பட்டியா? கள்ளந்திரியா, கிடாரிப்பட்டியா, வல்லாளப்பட்டியா? முதலாவதாக Kerala Prem brothers V M brother, இரண்டாவதாக ஐந்து கோவில் சாமி துணை கள்ளந்திரி சர்வேஸ், மூன்றாவதாக வல்லாளப்பட்டி கனகசபை நினைவாக போய்க்கிறா செந்தாமரை. போய்க்க, நல்லா வேகம் போய்க்க. ஆ அப்படியே போ. நான்காவதாக கிடாரிப்பட்டி சுபிக்ஷா நாச்சியார். அப்படியே போ போ போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கிடாரிப்பட்டியா, கள்ளந்திரியா, வல்லாளப்பட்டியா? கடுமையான போராட்டம் இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவதாக கிடாரிப்பட்டி சுபிக்ஷா நாச்சியார். வேகமா போய்க்க, வேகமா போய்க்க, கியரை குறைச்சிக்கிறேன் நீங்கள. ஆ ஆ அப்படியே போ, அப்படியே ஸ்லோ ஸ்லோ. ஆ ஆ போய்க்க. நடைபெற்று கொண்டிருக்கும் பயிற்சி பந்தயத்தில் மொத்தம் நான்கு வண்டிகள். நான்கு வண்டியிலேயே மூன்று வண்டிகள் தனியாக, முதல் மாடு தனியாக போயிடுச்சு. முதல் மாடு Kerala V M brothers Prem brothers. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவதாக வல்லாளப்பட்டி கனகசபை நினைவாக செந்தாமரை காமாட்சி அம்மன் துணை வல்லாளப்பட்டி, மூன்றாவதாக கிடாரிப்பட்டி சுபிக்ஷா நாச்சியார், நான்காவதாக ஐந்து வீல் சாமி துணை சர்வேஸ் கள்ளந்திரி. கள்ளந்திரி முத மாடு ரொம்ப போயிருச்சா? போயிட்டோம், முத மாட்டுக்கு போ. டேய் ரொம்ப போயிருச்சு, ரொம்ப லாங்காக வர மாதிரி. முதல் மாடு தனியாக Kerala V M brothers Prem Chandru. ஸ்லோவாக போடா, அப்படியே நார்மலாக போ. போய்க்க போய்க்க. ஸ்லோனா அப்படியே பிரேக் அடிக்கக்கூடாது.
எங்க போடுவேன்
ஐயா எங்கேயா வர நீ யாரு? அப்படியே போ. இரண்டாவதாக வல்லாளப்பட்டி கனகசபை நினைவாக செந்தாமரை காமாட்சி அம்மன் துணை வல்லாளப்பட்டி. மூன்றாவதாக கிடாரிப்பட்டி சுபிக்ஷா நாச்சியார். நான்காவதாக ஐந்து கோவில் சாமி துணை கள்ளந்திரி சர்வீஸ். கடுமையான போராட்டம் நிலவுகிறது. போய்க்க போய்க்க, வேகத்தை எல்லாம் கீரை குறைச்சி பிரேக் அடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது, போயிடணும் வேகமா. இரண்டாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். வல்லாளப்பட்டியா கிடாரிப்பட்டியா கள்ளந்திரியா? கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவதாக ஐந்து கோவில் சாமி துணை கள்ளந்திரி சர்வீஸ். நான்காவதாக கிடாரிப்பட்டி சுபிக்ஷா நாச்சியார். எதுக்கு மாடு வந்துருச்சுன்னா பார்த்துக்க, மொதல் மாடு போய் திரும்பி இருக்கேன். ஆ பார்த்துக்கோ.
போவா முத மாட்டு போனே
மொதல் மாடு போய் என்ன பண்ண போற?
அப்படியே திரும்புதாங்க.
மாடு வள வள பக்கமே வர
ஏ மாடு இடுப்புல வருது.
ஓரமாக பார்த்து.
இங்கிட்டு போய் போட்டானே வண்டி
ஆ நீ போடா, போய்க்கடா போய்க்கடா நீ.
முதலில் கொடியெடுத்து முதலாவதாக Kerala V M brothers Prem Chandru, இரண்டாவதாக வல்லாளப்பட்டி கனகசபை நினைவாக செந்தாமரை, மூன்றாவதாக கிடாரிப்பட்டி சுபிக்ஷா நாச்சியார், நான்காவதாக ஐந்து வீல் சாமி துணை கல்லந்திரி சர்வீஸ். முதலில் கொடியெடுத்து முதல் மாடு தனியாக போயிருச்சு. கேரளா விஎம் பிரதர்ஸ் ஓட்டியிருந்த சாரி பிரேம் சந்துரு. இரண்டாவதாக வல்லாளப்பட்டி கனகசபை நினைவாக செந்தாமரை ஓட்டி வருகின்ற சாரதி அஜித், துணை சாரதி பச்சைக்கொடி ஆகாஷ். மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கிடாரிப்பட்டி கண்ணன் கார்த்திக். நான்காவது ஐந்து போய்க்கிறா. நான்காவது ஐந்து வீல் சாமி துணை கல்லந்திரி ஓட்டி வருகின்ற சாரதி நிலவு சேட்டா பிரபு. அப்படியே ஓட்டு, மெதுவா ஓட்டு, கொஞ்சம் தள்ளி போய் நடுவில் வச்சுக்க. ம் போ, மொதல் மாட்டுக்கு போயிட்டே இரு, போயிட்டே இரு, ஏமா போயிட்டே இரு. அவன் ரொம்ப ரொம்ப ஓரா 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 நடுவில் போய்க்க போய்க்க போய்க்க. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக Kerala V M brothers. Slow slow ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம், துணை சாரதி சந்துரு.
கியரை குறைச்சிக்க, போய்க்க. ஆ போய்க்க போய்க்க. பிரேக்கு தான், பிரேக்கில் அடிக்கக்கூடாது வேக தடையில் போடா. அனகொண்டு படிக்கிறோம். ஆ ஆ என்ன வரமாட்டப்பட்ட. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவதாக ஐந்து கோவில் சாமி துணை கள்ளந்திரி சர்வேஸ் ஓட்டி இரண்டு சாரதி நிலவு சேட்டா பிரபு. நான்காவதாக கிடாரிப்பட்டி சுபிக்ஷா நாச்சியார் ஓட்டி வருகின்ற சாரதி கிடாரிப்பட்டி சேர்ந்த கண்ணன் கார்த்திக். நடைபெற்றுக் கொண்டிருந்த பயிற்சி பந்தயத்தில் மொத்தம் நான்கு வண்டிகள். கடுமையான போராட்டம். கிடாரிப்பட்டியா கள்ளந்திரியா? போய்க்க. கிடாரிப்பட்டியா கள்ளந்திரியா? கிடாரிப்பட்டியா கள்ளந்திரியா? கிடாரிப்பட்டியா கள்ளந்திரியா? கிடாரிப்பட்டியா கள்ளந்திரியா? கடுமையான போராட்டத்துக்கு மூன்றாவதாக கிடாரிப்பட்டி சுதிக்ஷா நாச்சியார் ஓட்டி சாரி கண்ணன் கிடாரிப்பட்டி கண்ணன் கார்த்திக். நான்காவதாக ஐந்து கோவில் சுவாமி துணை கள்ளந்திரி சர்வேஸ் ஓட்டி வருகின்ற சாரதி நிலவு சேட்டா பிரபு. ஓகேப்பா. இரண்டாவதாக வல்லாளப்பட்டி கனகசபை நினைவாக செந்தாமரை காமாட்சி அம்மன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி அஜித், துணை சாரதி ஆகாஷ். போய்க்க போய்க்க போய்க்க.
முதலில் கொடியெடுத்து முதலாம் மாடு தனியா கேரளா வி எம் பிரதர்ஸ் ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம் சந்துரு. இரண்டாவதாக வல்லாளப்பட்டி. போய்க்க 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 ஆ
போடா அப்படி
ஆ அப்படின்னு பாட்டு.
போயிடுவோம். மாட்டேன், அங்கே தான் கிடக்கு. சாரி, அதெல்லாம் கட் பண்ணிக்க.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவதாக வல்லாளப்பட்டி கனகசபை நினைவாக செந்தாமரை காமாட்சி அம்மன் துணை. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவதாக கிடாரிப்பட்டி சுபிக்ஷா நாச்சியார் போட்டி வருகின்ற சாரதி கண்ணன் கார்த்திக். நான்காவதாக ஐந்து கோயில் சாமி துணை கல்லந்திரி சர்வீஸ் ஓட்டி வருகின்ற சாரதி நிலவு சேட்டா பிரபு.